ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் காலேஜில் இப்போது தேர்ட் இயர் அல்லது ஃபோர்த் இயர் படிக்கிறீங்களா? ஃபஸ்ட் இயர்லேயே எந்த ஸ்காலர்ஷிப்பும் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. நீங்கள் இப்போ கூட தேர்ட் இயரோ அல்ல ஃபோர்த் இயரோ படிக்கிறீங்கன்னா அருமையான ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணலாம். முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கலாங்க. STEM Scholarship, அதாவது சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்ஸ், இதை வந்து நீங்கள் பிஇ, பிடெக், சயின்ஸ் கோர்ஸ் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் தேர்ட் இயரோ இல்லை ஃபோர்த் இயரோ இப்போ படிச்சிருந்தா கூட இந்த ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் இப்போ அப்ளை பண்ணலாம். NASSCOM Foundation Optum என்ற ஸ்கீமில் ஃபினான்சியல் எய்ட், மென்டர்ஷிப், இன்டர்ன்ஷிப் இப்படி பல்வேறு அசிஸ்டன்ஸு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அந்த வகையில் தான் இந்த முப்பதாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் அவங்க கொடுக்குறாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் மட்டும் இல்லாமல் இந்த மந்தில் டிசம்பரில் கிட்டத்தட்ட பத்து ஸ்காலர்ஷிப்கான லாஸ்ட் டேட் முடியுது. இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்காலர்ஷிப்பு NASSCOM Foundation அப்படின்றவங்க கொடுக்குறாங்க ஸ்டெம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதாவது சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ் இதில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா third year or fourth year ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் கொடுக்குறாங்க, in case of B E, B Tech, pharmacy, life science. ஒருவேளை நீங்கள் வந்து ஃபைவ் இயர் இன்டகிரேட்டட் கோர்ஸ் படிக்கிறீங்க, B E, M E or B Tech, M Tech combine course five years master degree படிக்கிறீங்கன்னா ஃபோர்த் இயர், ஃபிஃப்த் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க tuition fee, living expenses, study material இப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. ஸோ முப்பதாயிரம் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. இதுக்குரிய எலிஜிபிலிட்டி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி third year or fourth year B E, B Tech படிக்கலாம். அப்படி இல்லை computer science, pharmacy, life science or five years integrated course இதெல்லாம் படிக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். டெல்லி, பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் இந்த சிட்டியில் அரௌண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணாங்கன்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரிஃபரன்ஸ் யார் யார் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட் ஆர் ஆர்ஃபனில் இருக்கிற ஸ்டூடெண்ட், கேர்ள் ஸ்டூடெண்ட் இவங்களுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் S C, S T, O B C or physically handicap இவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிளாஸ் டுவெல்த்தில் minimum sixty five percent mark எடுத்திருக்கணும். ஃபேமிலி ஆனுவல் இன்கம் பார்த்தீங்கன்னா எயிட் லேக்ஸுக்குள்ள. இது யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட எம்ப்ளாயீஸ், பார்ட்னர்ஸ், அவங்களோட சில்ட்ரன், இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு டோனராக இருக்கிறவங்களோட அவங்களுடைய பிள்ளைங்க இந்த ஸ்காலர்ஷிப்பை அப்ளை பண்ண முடியாது. டாக்குமெண்ட் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃப், கரண்ட்டு இருக்கிற ஃபோட்டோகிராஃப் வேணும். அட்மிஷன் ஆன லெட்டர் வேணும், இன்ஸ்டியூட்லேருந்து I D card or admission letter. Class டுவெல்த்தோட mark sheet வேணும். ப்ரீவியஸ் கிளாஸ், இப்போ நீங்கள் வந்து ஃபோர்த் இயர் படிக்கிறீங்கன்னாக்கா தேர்ட் இயரோட மார்க் ஷீட் வேணும். இல்லை தேர்ட் இயர் படிக்கிறீங்கன்னா செகண்ட் இயர் மார்க் ஷீட் வேணும், ஏன்னா உங்களுடைய ப்ராக்ரஸ் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு டிரைவிங் லைசன்ஸ், எலக்ட்ரிசிட்டி பில் இது மாதிரி ஏதாச்சும் அப்ளை பண்ணணும். ஐடி ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா PAN card, driving licence, Aadhaar இப்படி எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஆனுவல் ஃபேமிலி இன்கம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எயிட் லேக்ஸ்க்குள்ளே இருக்கணும். அதுக்குரிய சர்டிஃபிகேட்டு நீங்கள் ப்ரொவைட் பண்ண வேண்டியிருக்கும். பேங்க் பாஸ்புக் வைக்கணும். கிளியராக உங்களுடைய bank details including branch code, I F S C code இது எல்லாமே மென்ஷன் பண்ணணும். கேஸ்ட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும், ஏன்னா ப்ரிஃபரன்ஸ்க்காக. அதே மாதிரி பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இல்லை சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்க அதனுடைய டெத் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும். ஃபாதர் ஆர் மதர் இருந்தாங்க இறந்துருந்தாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதெல்லாம் ஸ்காலர்ஷிப்பை ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஸ், ஒரு important F A Q, frequently asked questions. உங்களுடைய டவுட்டுக்காக சில கொஸ்டின்ஸ் என்னென்னா, if I get selected what scholarship amount will I get? நான் செலக்ட் ஆனேன்னா எவ்வளோ அமௌண்ட்டு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் முப்பதாயிரம் ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். எந்தெந்த கோர்ஸுக்கெலாம் இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் முன்னாடியே நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். Third year, fourth year, B E, BTech, computer science, pharmacy, life science, அது மட்டும் இல்லாமல் இன்டகிரேட்டட் கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருந்தால் பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் அப்படி படிக்கிற fourth year, fifth year student இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணலாம். எந்தெந்த சிட்டியில் இருக்கிறவங்க இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணலான்னு ஒரு கொஸ்டின். இந்த இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிற இன்ஸ்டியூட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டாக இருக்கலாம். பட் அது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா டெல்லி, பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத் அந்த ரேடியஸில் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்குள்ளே உங்களுடைய ரெசிடென்ஷியல் அட்ரஸ் இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். What is the minimum academic requirement அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்ஸ் ப்ளஸ் டூவில் எடுத்துருக்கணும். அதுதான் மினிமம் ரெக்குயர்மெண்ட்டு. ஃபேமிலி இன்கம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், எயிட் லேக்ஸ்க்குள்ளே அவங்களுடைய ஃபேமிலி இன்கம் இருக்கணும். சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். அதை லிங்க்கு கொடுத்துருக்குறேன். அதனுடைய லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ப்ரொசீஜர் பிரகாரம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த மந்தில் டிசம்பரில் நிறைய ஸ்காலர்ஷிப்பினுடைய லாஸ்ட் டேட்டு முடிவடையுது. அது இந்த ஸ்க்ரீனில் காட்டிருக்க மாதிரி Mahindra Rise, Kotak Education Foundation, G S K, Aditya Birla Capital அவங்க கொடுக்குற Scholarship, பரிவர்த்தனைன்ற கம்பெனி கொடுக்கறது, கோல்கேட் பாமோலிவ் அண்டு நைக்கான், இந்த கம்பெனியெல்லாம் இந்த Scholarship கொடுக்குறாங்க. அதுக்குரிய எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். Thank you.